Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவையான பாவக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் குழம்பு ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்க யாருமே சாப்பிட மாட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மெத்தட் படி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பும் இருக்காது, நம்ம உடம்புக்கு தேவையான சத்தும் கிடைக்கும். இந்த பாவக்காய் குழம்ப சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வந்து எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பாவக்காயை ரொம்ப மந்தமாக இல்லாமல் நார்மலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த வடைச்சட்டியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காயை வந்து நம்ம டைரெக்டாக குழம்புல போடுறத விட இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு வச்சோம் அப்படின்னா பாவக்காய் வந்து கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு பாவக்காய் நல்லா வதங்கணும். ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். பாவக்காயை வந்து நம்ம ரொம்ப மந்தமாக கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, இப்போ பாவக்காயெலாம் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதே வடைச்சட்டியில் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். சின்ன தக்காளி பழமாக இருந்தால் நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளியை வந்து நம்ம அரைக்காமல் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதை விட நம்ம அரைச்சி சேர்க்கும் போது சீக்கிரமாகவும் வதங்கிரும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசால் பொடியோட பச்சை ஸ்மெல் வந்து போகட்டும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் வந்து இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காய் எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் வந்து நான் அளவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு சக்கை இல்லாமல் இந்த தண்ணியை மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்து பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. ஃபுல்லாக வேகிறதுக்காக நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாவக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து இது கூடவே தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்து வேகிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி வந்து வத்திருச்சு. பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லைட்டாக வேகணும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு 1 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது கொதிச்சிருச்சு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாவக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாது, இட்லி தோசைக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கெட்டியாக ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.